ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாம் இப்பொழுது இந்த உத்திராடத்தையும் வெள்ளிக்கிழமையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கீழப்பூங்குடி உத்திராட நட்சத்திர ஸ்தலத்தில் சென்று வணங்குவதும், அந்தந்த ஊரில் உள்ளவர்கள் அங்கேயே அந்த இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்து உத்திராட நட்சத்திரத்தினுடைய துதிகளை ஓதுவதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், மகாமிருத்யுஞ்சய மந்திரம், பிரயாண காயத்ரி, இப்படி சங்கல்ப சுக்தம், மேதா சுக்தம், இப்படி சுக்தங்களை சொல்லி ஓதுவதும், எளிமையாக சிவசிவா நாராயணா கோவிந்தா இப்படி ஓதுவதும், அவரவர்கள் மதத்தின்படி இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் ஓத வேண்டியது அல்லாஹு அக்பர், மாஷா அல்லாஹ், இயேசுவே போற்றி, மாதாவே போற்றி, இப்படி வழிபடுவதும், பிரயாணங்களிலே நாம் செல்லும் பொழுது நல்ல விதமான பயணங்கள், சைக்கிள்லேருந்து காரு, பெரிய பெரிய வாகனங்கள், ரயில், பஸ், ஏரோப்ளேன், ஆகாயமான கப்பல்கள், எங்கு சென்றாலும் நடந்து போனால் கூட இவைகளை சொல்வதனால நல்ல பாதுகாப்பு சக்தி கிடைக்கும். மேலும் நாம் சொல்லக்கூடாதது ஒன்று இருக்கின்றது. ஒரு 100 பேர் 500 பேர் இருப்பாங்க. நீங்கள் மனசை தொட்டு பார்க்கணும். பிரயாணத்தின் போது நான் இந்த தடவை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். ஐயோ என்கின்ற வார்த்தை அடிக்கடி ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லோரும் சொல்கின்றார்கள். ஒரு குழந்தை ஒரு சின்ன பொருளை கீழே போட்டது, இல்லை குறுக்க ஓடித்து, இல்லை யாரானு போகிறாங்க, மறந்துட்டு ஒரு பொருளை வச்சுட்டேன்னா ஐயோ அப்படிம்பாங்க. இப்படி ஒரு பிரயாணத்திலே 50 பேர், 100 பேர், 1000 பேர், 2000 பேர், கண்டிப்பாக அநேகமாக எல்லோரும் இதை தாரக மந்திரமாக ஓதுகின்றார்கள். ஆக விபத்து என்பது நிச்சயமாகி விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நாம் போகின்ற காரியங்கள் யார் ஒருத்தர் செய்தாலும் நாம் ஒரு குடும்பம் போல் அதை வைத்து கொள்ள வேண்டும். ஒரே பிரயாணம், அது ஒரு ரயில், ஒரு கப்பல், ஒரு விமானம், எதுவாக இருந்தாலும் ஒரு குடும்பமாகிவிட்டோம். ஒருத்தர் சொல்கின்ற இறை நாமம் எல்லோருக்கும் சேர்வது போல ஒருத்தர் செய்கின்ற தவறு எல்லோருக்கும் சேர்ந்து அதுவே பிரயாணத்திலே தடங்கள், விபத்து, ஆபத்து, திடீரென்று ஓலம், மூச்சு திணறல், இப்படியெல்லாம் எதிர்காலத்திலே மூச்சு திணறல் என்பது சர்வ சாதாரணமாக ஆகிவிடும். இது வாலிபனையும் விட்டு வைக்காது, வயோதனையும் விட்டு வைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பிராண அவஸ்தை இது இல்லாமல் இருப்பதற்கு ஆடுதுறை சூரியனார் கோயில் அருகில் உள்ள திருமங்கலக்குடியிலே ஸ்ரீ பிராணநாதேஸ்வரருடைய தரிசனம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். பிராணசக்தி, பிராண தீபிகா மந்திரங்களை ஓதுவதும், நாம் பிரயாணங்களில் கிளம்பும்போது இப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஐயோ என்கின்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன் என்கின்ற சங்கல்பத்துடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தை தானே சார், தெரியாமல் சொல்லிட்டு பலிதம் அதிகம், அதுக்கு பலிதம் ஜாஸ்தி, பெரியவர்கள் இருந்தாலும் உண்டு. அதனால் இப்பொழுது இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மத்தியானம் 3 மணிலேருந்து 4:30 வரையும் 4:40 வரையும் கூட யமகண்டம் இருக்கிறது. இந்த வார்த்தையை ஒருத்தரில் 10 பேர் சொல்லும் பொழுது என்ன ஆகும்? பிரயாணங்களிலே தாமதம், டிலேனஸ், ஒரு ஏதோ ஒரு மாற்றம், அது ஏமாற்றம். எதுக்க வரவங்க நம்மளை வந்து இடிச்சிட்டு கூட போவாங்க. இப்படி ஒரு நிலைமை. அப்போ நம்ம எவ்வளோ கோபம் வரும், என்னையா என் மேலேயே மோதிட்டு போறியா அப்படிங்கிறோம்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த ஐயோ என்கின்ற அது தர்மராஜன், எமன்னு நம்ம சொல்கிறோம், தர்மராஜனுடைய மனைவி, அவருக்கு பேர் அந்த பேர். அதை நீங்கள் சும்மா சும்மா கூப்பிடும்போது, ஒரு மனைவியை அழைக்கும்போது நல்ல கணவன் அங்கே ஓடி போய் நிற்பான். அவனே நேரடியாக போகும்பொழுது அவன் தன்னுடைய வேலையை காட்டித்தான் தீர வேண்டும். அப்பொழுது யமதர்மராஜா லோகத்திலிருந்து பல தேவதைகள் வந்து நமக்கு கீழே தடுக்கி விடுறது, தவறி விடுறது, நம்முடைய வாகனமானது செல்லுகின்ற இடத்தை விட்டு தவறி வழி செல்வது, வழி தவறி செல்வது, கீழே இறங்கி ஓடுவது, பள்ளத்திலே இறங்குறது, எங்கேயோ மாட்டிக்கிறது, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்குமே. அதற்கு இன்றிலிருந்தாவது இப்பொழுது இருந்தாவது நாங்கள் சொல்லிவிட்டோம், நீங்கள் கேட்பதும் கேட்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம வந்து சொல்லுவாங்க, நீ உளவாயை வேணால் மூடிக்கோ, ஊர்வாயை நீ மூட முடியாது. உனக்கு வேணும்னா நீ கட்டுப்பாடாக இருந்துக்க, எங்களை நீ கட்டுப்படுத்த முடியாது. ஆக ஒன்றுடன் 10, 10உடன் 100, 100உடன் 1000, அத்தனை பேருக்கும் நாங்கள் அவஸ்தை தான் தருவோம் என்று நினைக்கக்கூடாது. ஆனால் அந்த மாதிரி பல பேர் நாங்கள் ஒரு பாவமும் பண்ணலையே, என்ன பாவம் பண்ணமோ, யார் செஞ்சாங்களோ அப்படின்லாம் அதனுடைய வேதனைகள் நம் குடும்பத்தையே ஆட்டும். சாலை ஓரங்களில் உள்ள மரங்களை அகற்றாமல் அருகிலே பெரும் சாலைகளை விருத்தி செய்வதுதான் தர்மம். அந்த மரங்களை வேரோடு பிடுங்கி பண்ணால் யார் ராஜ்யத்தை ஆளுகின்றாரோ, அதற்கு உத்தரவு இடுகின்றார்களோ அவருடைய தலைமுறைகளை கண்டிப்பாக பாதித்து எல்லா விதமான தொல்லைகளும் ஏற்படுவதற்கு அந்த நாம் மரம் நடும் விழா என்று கொண்டாடுகிறோம். மரம் ஏன் எடுக்கிறோம் அதை பார்த்தோமா? இந்த சாலையின் அருகிலே இன்னொரு சாலை போடும்போது அதுவே டிவைடர் மாதிரி, தடுப்பு மாதிரி எதிரே வரும் சாலையினுடைய அந்த வாகனத்தினுடைய அந்த வெளிச்சமானது, அந்த ஒளியானது, லைட்டானது அடுத்த பக்கத்துக்கு போகாத அளவுக்கும் செய்ய முடியும். அதற்கு தக்க அந்த துறையில் உள்ளவர்கள், உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள், உயர் படிப்பு படித்தவர்கள் அதையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இதுவரை செய்ததற்கான பரிகாரம் இதுவரை யாரும் தேடிய பாடு இல்லை. ஆகையினால மரம் என்பது ஒரு தேவதை. அங்கே எத்தனையோ எல்லை தேவதைகள் குடியிருக்கும், கிராம தேவதைகள் குடியிருக்கும். அதையெல்லாம் வேரோடு பிடுங்கிட்டு இந்த மாதிரி போகிறாங்க. அது தெரியாமல் செய்கின்றது. பொறியாளர்கள், இன்ஜினியர்கள் செய்கின்ற தவறு என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் மக்கள் செய்யும் பாவம் மன்னன் தலைமையிலே ஆட்சியாளர்களை கடுமையாக பாதிக்கும். அதுதான் புயல், விபத்து, பூகம்பம் இப்படி தொடர்ந்து நடைபெறும். நாம் அதது வழியில் அது செல்ல வேண்டும். இத்தனை மரங்கள் இருக்க வேண்டும், இத்தனை செடிகள் இருக்க வேண்டும், இத்தனை எறும்புகள் இருக்க வேண்டும், இத்தனை புழுக்கள் இருக்க வேண்டும், இத்தனை வண்டுகள் இருக்க வேண்டும், இத்தனை பசுக்கள் இருக்க வேண்டும் என்பது இறை நியதி. அதற்கு மீறி செய்யும் பொழுது அதுதான் பெருத்த ஆபத்தாக, துர்சக்திகளாக, கெட்ட விளைவுகளாக வருகின்றது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இப்படி வேருடன் புடுக்கிறனால அதுதான் மாரடைப்பு என்று சொல்வார்கள். சொல்லிக்கொண்டே வராது. இனிமேல் அது அடிக்கடி எல்லா இடங்களிலும் <clears throat> ஒருத்தர் செய்தானே, அவருடைய பிள்ளை எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருப்பான், அவனை கூட பாதிக்கலாமே. அவங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அவருக்கும் இவருக்கும் தொடர்போ உறவோ ஏதோ ஒன்று இருக்கும், நட்போ. இப்படி நாம் எங்கு சென்றாலும் நாம் நம்முடைய தொழிலை செய்யுவதற்கு முன்னாடி அவரவர்கள் குலதெய்வம், கிராம தெய்வம், பெரியவர்களை, மூதாதையர்களை வணங்கித்தான் ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயமாக இருக்கும். <clears throat> ஜோதிடம், சாஸ்திரம், மருத்துவம், வேதம் இவைகளெல்லாம் ஒரு நல்லதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் இருக்கின்றான், அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று நினைக்கின்ற மத உணர்வாளர்கள், பெரியவர்கள், மகான்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அவனே ஒருவன், அவன்தான் அல்லாஹ், அவனே ஒருவன், அவன்தான் இயேசு, அவனே ஒருவன், அவன்தான் மாதா என்று சொல்வதும் சரியாக ஒன்றுதான். எதையும் நாம் திட்டி தீர்த்து துவேஷனம் செய்தால் அவர்களுடன் நாம் சேர்ந்து வாழ்கின்ற நிலையிலே அப்பொழுதுதான் தெரியும் எல்லாம் தேவை. அவரவர்களும் ஒவ்வொரு விதமாக பல நதிகள் எப்படி கடலில் வந்து சங்கமாக ஆகின்றதோ, கடலில் கலக்கின்றதோ, அதுபோல எந்த பக்கம் போனாலும் நீ இங்கே தான் வர வேண்டும் என்று இறைவன் சொல்லுகின்றான். வேதத்தில் நான் சமமாக இருக்கின்றேன், காரியத்தில் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை ஒருவன் சரணடையும் பொழுது நான் அவர்களை கைவிட்டதும் இல்லை, என்னை நினைக்காத பொழுதும் நான் அவர்களுக்காக வேதனை கொடுப்பதும் இல்லை என்று இறைவன் நமக்கு சொல்கிறான்.
சப்ரம்ம சசி வட்சக ரிக்ஷேந்திர சோக்ஷர பரமஸ்வராடு. அதனால் எல்லாம் வேதத்தினுடைய மூலக்கருத்துக்களை நாம் எடுத்து சொல்லும்போது கேட்பதற்கு கொஞ்சம் ஏதோ மாதிரி இருந்தாலும் அதை அனுபவிக்கும் பொழுது இரவில் நடு ஜாமத்தில் நடுவழியில் நாம் தண்ணி கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம இருந்தும் சாப்பிட முடியாத நம்முடைய பொருள் எங்கே வச்சோம், நம்முடைய உடைமைகள் என்னாச்சு, கண்ணு தெரிஞ்சு கூட நம்முடைய உடைமைகள் தாறுமாறாக போய் விழுந்து, ஏனென்றால் இந்த காலத்திலே அரசாங்கத்திற்கு நாணயமானவர்கள் என்பவர் ஒரு சில பேர்களாக இருந்து விடுவார்கள். அரசாங்கத்துக்கும் குறி வைத்து தாக்கின்ற அதிகாரிகளும் உண்டு. அரசாங்கத்திலே வேலை செய்து கொண்டு தகுந்த சம்பளம் ஊழியம் வாங்கி கொண்டு அதற்கு எதிர்வினையாக செயல்படுகின்றவர்களும் உண்டு. ஆனால் தப்பிக்க முடியாது. ஒரு நாள் இல்லை என்றாலும் மறுநாள், ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு வருஷத்திலே அரசு அன்று கொல்லும், தெய்வன் நின்றே கொல்லுவான். அதனால் ஒடியிட்ட பிச்சையும் உந்தையிட்ட அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும். அதனால் நீங்கள் எங்கே பயணம் சென்றாலும் உங்களுக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு வாங்கிட்டா கூட 1க்கு 2 வாங்கிட்டு போங்க. யாராவருக்கு தேவைப்பட்டால் அதை தர்மமாக கொடுப்பதும் தர்மம் தர்மமே. தர்மத்தை செய்யும் பொழுது அந்த தர்ம தேவதைகள் உங்கள் அருகிலே வரும். எப்படிப்பட்ட மழை, புயல், வெள்ளம், ஆபத்து, கஷ்டங்கள் எது வந்தாலும் தர்மம் உங்களை காத்து நிற்கும். அதனால் தர்ம தர்மோதி ரக்ஷகா. அதனால் எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்துடையதே அருளாளா அருணாச்சலம்.